Parandur விமான நிலைய போராட்டக்காரர்களை தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் இன்னும் சற்று நேரத்தில் தனியார் மண்டபத்தில் சந்திக்க உள்ள நிலையில் கிராம மக்கள் வருகை தந்துள்ளனர். மேலும் பல தகவல்களை வழங்க செய்தியாளர் லட்சுமணன் நேரலையில் இணைகிறார். வணக்கம் லட்சுமணன், சொல்லுங்கள், அங்கு களத்தில் இருக்கிறீர்கள். இன்னும் சற்று நேரத்தில் சரியாக 12 மணி முதல் 1 மணிக்குள்ளாக tvk தலைவர் விஜய் அங்கு மக்களை சந்திக்க இருக்கிறார். 13 கிராம மக்களை tvk தலைவர் விஜய் சந்திக்க இருக்கிறார். அங்கு இருக்கக்கூடிய சூழலை பதிவு செய்யுங்கள். எத்தனை கிராம மக்கள் அங்கு குழுமி இருக்கின்றனர்? அவர்கள் tvk தலைவரிடம் எத்தகைய கோரிக்கைகளை முன்வைக்கப் போகிறார்கள் என்று நாம் எதிர்பார்க்கலாம்.
கண்டிப்பாக இந்த சென்னையில் பொறுத்தவரையுமே ஒரு விமான நிலையம் இருக்கக்கூடிய நிலையில் இரண்டாவது விமான நிலையமானது இந்த காஞ்சிபுரம் மாவட்டம் இந்த பரந்தூரில் அமைப்பதற்கான நடவடிக்கைகளானது கடந்த ஒரு 2 வருடங்களாக தீவிரமான முறையில் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இந்த இரண்டாவது விமான நிலையம் பொறுத்தவரையுமே 5000த்திற்கும் மேற்பட்ட பரப்பளவில் தான் இந்த விமான நிலையம் அமைய உள்ளது. மேலும் 3300 ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த வீட்டு மனை பட்டா உள்ள வீடுகள் முழுவதுமே அகற்றப்பட்டு அதற்கான நடவடிக்கைகள் முழுவதுமே இந்த விமான நிலையங்கள் அமைப்பதற்கான பணிகள் தான் தற்போது இந்த பகுதியில் தீவிரமான முறையில் நடைபெற்று வருகிறது. மேலும் இந்த 1000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் அகற்றப்படவிட்டு மீண்டும் இந்த பகுதிகளில் மட்டுமே இரண்டாவது விமான நிலையம் அமைப்பதற்கான பணிகளானது தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் இங்கே இருக்கக்கூடிய இந்த பரந்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய 10 கிராமங்கள் முழுவதுமே இந்த விமான நிலையத்திற்காக அகற்றப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த கிராம மக்கள் அகற்றக்கூடாது என மேலும் அந்த பகுதியில் எங்களுக்கே திரும்பி தர வேண்டும் என பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக பார்த்தோம் என்றால் இந்த போராட்டங்கள் பொறுத்தவரையுமே கடந்த 3 வருடங்களாக குறிப்பாக இந்த 910வது நாளாக இன்று இந்த கிராம மக்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதில் தொடர்ச்சியாக பார்த்தோம் என்றால் இந்த கிராம மக்களின் போராட்டமாக குறிப்பாக என்னவென்று பார்த்தால் இந்த வீட்டு மனைகள் முழுவதுமே எங்களுக்கே தர வேண்டும், மேலும் இந்த விவசாய நிலங்களை அழித்து பிறகு இந்த விமான நிலையம் கட்டுவதற்கு அனுமதி நாங்கள் வழங்க மாட்டோம் என்ற அடிப்படையில் தொடர்ந்து பொதுமக்கள் கடந்த 910 நாட்களாக போராட்டத்திலும் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் எதிரொலியாக பொதுமக்களுக்கு உதவும் அடிப்படையில் தான் எதிர்க்கட்சிகளும் சரி ஆளுங்கட்சியும் சரி பல்வேறு நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகிறது. அதில் குறிப்பாக பார்த்தோம் என்றால் எதிர்க்கட்சி பொறுத்தவரையுமே இவர்களுக்கு நேரடியாக சென்று அந்த போராட்ட களத்தில் சென்று அவர்களுக்கு ஆதரவும் தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் கடந்த ஒரு 20 நாட்களுக்கு முன்பாக கூட நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் சேர்ந்த சம்பவ இடத்திற்கு சென்று அவர்களுக்கு ஆறுதல் கூறிவிட்டு மேலும் இதற்காக நானும் நடவடிக்கை எடுப்போம், மேலும் உங்களோடு போராடுவோம் என்று தெரிவிக்கப்பட்ட நிலையில் அதன் தொடர்ச்சியாக இந்த பரந்தூர் பகுதி மக்களுக்கு இந்த போராட்டம் ஈடுபட்டு வரும் மக்களுக்கும் ஆதரவு தெரிவிக்கும் வகையில் தற்போது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் இன்னும் சற்று நேரத்தில் இந்த தனியார் மண்டபத்தில் சந்திக்க உள்ளார். குறிப்பாக கடந்த ஒரு வாரங்களாக இதற்கான பணிகளானது நடவடிக்கை தீவிரமான நடைபெற்று வந்த நிலையில் பொது இடத்தில், அதாவது ஒரு திறந்தவெளி இடத்தில் பொதுமக்களை சந்திக்க வேண்டும் என காவல்துறையிடம் அனுமதி கேட்ட நிலையில், ஆனால் பொதுமக்கள் இது போன்று சந்திப்பதால் மேலும் இந்த பொதுமக்கள் போக்குவரத்து நெரிசல், மேலும் இந்த கூட்ட நெரிசல் போன்ற பல்வேறு பிரச்சனைகள் காரணமாக அவர்களுக்கு இந்த பொதுவெளியில் கட்சி தலைவர் விஜய் தொடர்ந்து மக்களை சந்திப்பதற்கான அனுமதியானது மறுக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக பாதுகாப்பான முறையில் நீங்கள் பொதுமக்களை சந்திக்கலாம் என்ற அடிப்படையில் அவர்களுக்கு அனுமதி வழங்கியிருந்த நிலையில் இந்த ஏகநாதபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த வீனஸ் திருமண மண்டபத்தில் இன்னும் சற்று நேரத்தில் இந்த போராட்டக்காரர்களை கட்சியின் தலைவர் விஜய் இன்னும் சற்று நேரத்தில் சந்திக்க உள்ளார். குறிப்பாக இந்த போராட்டக்காரர்கள் குறிப்பாக என்றால் 10 கிராம மக்கள் இந்த பகுதியில் தற்போது குவிந்து வருகின்றனர். கடந்த ஒரு மணி நேரமாகவே இந்த 10 கிராம மக்களும் தொடர்ந்து வருகையானது இந்த மண்டபத்திற்கு அதிகரித்து வருகிறது. அது மட்டுமில்லை, இந்த ஏகநாதபுரம் கிராமத்திற்கு வருவதற்கு மட்டுமே 3 சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டு காவல்துறையினர் தீவிர முறையில் இந்த பாதுகாப்பு பணிகளும் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இந்த வெளியிருக்கக்கூடிய பகுதிகள் மக்கள், மேலும் அந்த கட்சி நிர்வாகிகளும் வெளி மாவட்டத்தில் இருந்த கட்சி நிர்வாகிகள் யாருமே வருவதற்கு அனுமதியானது தற்போது இந்த பகுதியில் மறுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பார்த்தோம் என்றால் இந்த ஏகநாதபுரம் பகுதி மற்றும் இந்த காட்டூர் பகுதி, இந்த கிராம, அதாவது இந்த பரந்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய 10 கிராம மக்களுக்கு மட்டுமே இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்கான அனுமதியும் தற்போது இந்த பகுதியில் வழங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி பார்த்தோம் என்றால் இந்த பகுதியில் போலீஸ் பாதுகாப்பானது 500க்கும் மேற்பட்ட போலீஸ் பாதுகாப்பு தற்போது போடப்பட்டிருக்கிறார்கள். மேலும் குறிப்பாக இந்த பவுன்சர்கள் 20க்கும் மேற்பட்டோர் கேரளாவிலிருந்து வழக்க வைக்கப்பட்டு அவர்களும் தீவிர கண்காணிப்பில் தற்போது ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த பகுதியில் பார்த்தோம் என்றாலே இந்த மண்டபம் முழுவதுமே 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர், மேலும் இந்த பவுன்சர்கள், பொதுமக்கள் செல்வதற்கு தனி வழியும், மேலும் அந்த விஜய் கார் செல்வதற்கு தனி வழியும் என 3 வழிகள் பிரத்யேகமாக தயார் செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த பார்க்கிங் வசதியிலும் வெளியும் மற்றும் இந்த நிகழ்ச்சிக்குள்ளான ஒரு அரங்கிலும் தற்போது அந்த நிகழ்ச்சி ஏற்பாடுகளும் தற்போது செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி இந்த காவல்துறையினிடம் அனுமதி கேட்ட பிறகு காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரை நீங்கள் மக்களிடம் சந்திக்கலாம் என கட்சி நிர்வாகிகளுக்கும் இந்த காவல்துறை அனுமதியானது வழங்கப்பட்டிருந்த நிலையில் 12 மணி, அதாவது மதியம் 12 மணி அளவிலிருந்து 1 மணி வரை கட்சியின் தலைவர் விஜய் பொதுமக்களை சந்திக்க உள்ளதாக ஒரு தகவலானது வெளியானது. கடந்த ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக தனது பனையூரில் உள்ள வீட்டிலிருந்து தற்போது இந்த பகுதிகளுக்கு கிளம்பியிருந்தாலும் மேலும் இந்த கேரன் பகுதியில் இந்த அருகில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் தான் தற்போது வரை அவர் விஜய் தங்கியிருந்ததாகவும், மேலும் அங்கிருந்த கேரன் வண்டியில் வந்து பிறகு இதற்கு காருக்குள் இந்த பகுதிக்குள் வந்து பிறகு பொதுமக்களை சந்திக்க உள்ளார். 1 மணி நேரம் இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியானது நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பொதுமக்களின் கோரிக்கை என்னவென்று பார்த்தால் இந்த பரந்தூர் விமான நிலையம் இங்கே தேவையில்லை, மேலும் இந்த விவசாய நிலங்கள் மற்றும் எங்களுடைய சொந்த மண்களை எங்களுக்கு இது கொடுத்து தாருங்கள், மேலும் பல்வேறு கோரிக்கைகள் வைப்பிருப்பதாகவும் தற்போது தகவலும் தெரிவிக்கப்படுகின்றனர். இதில் பார்த்தோம் என்றால் பொதுமக்கள் கோரிக்கையாக என்னவென்று பார்த்தால் குறிப்பாக இந்த மண்ணை எங்களுக்கு தர வேண்டும், மேலும் இந்த பகுதியில் விமான நிலையம் தேவையில்லை, அதற்கான இழப்பீடுகளை கொடுத்தாலுமே எங்களுக்கு இந்த மண்ணு தான் தேவைப்படுகிறது என்று விஜயிடம் கோரிக்கை வைக்க உள்ளதாக மக்கள் ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றனர். அதன் தொடர்ச்சியாக விஜயிடம் ஒரு கோரிக்கை வைத்தால் அதை நிறைவேற்றுவார் என்ற ஒரு அடிப்படையில் தான் தற்பொழுது அவரிடம் நாங்கள் கோரிக்கை வைக்க உள்ளோம் எனவும் இந்த கிராம மக்களும் ஒரு கருத்தாக தெரிவிக்கின்றனர். அந்த அடிப்படையில் தான் இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் கட்சியின் தலைவர் விஜய் இன்னும் சற்று நேரத்தில் இந்த மக்களை சந்தித்து அவருடைய குறைகளையும் கேட்டறிய உள்ளார். குறிப்பாக கடந்த ஒரு 2 வருடங்களாகவே பல்வேறு கட்சியினர் தொடர்ந்து இந்த மக்களை சந்தித்து அவர்களுடைய குறைகளை கேட்டறிந்து பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வரும் நிலையில் தற்பொழுது முதல் முறையாக கட்சி தொடங்கிய பின் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் இந்த நிகழ்வாக பொதுமக்களை சந்திக்க உள்ளார். தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சியினை கடந்த ஒரு 6 மாதங்களுக்கு முன்பு தொடங்கி பல்வேறு நிகழ்ச்சிகளை கடந்துள்ளாலும் சரி, ஆனால் பொதுமக்களை சந்திக்கும் முதல் நிகழ்வாக இது அரசியல் நிகழ்வாக கருதப்படுகிறது. அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் தற்போது தீவிரமான முறையில் நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்ச்சியில் பொறுத்தவரையுமே இந்த கிராம மக்கள், அதாவது இந்த 10 கிராம மக்கள், மேலும் இந்த முக்கிய கட்சி நிர்வாகிகள், மாவட்ட தலைவர்கள், முக்கிய கட்சி நிர்வாகிகள் மட்டுமே பங்கேற்கும் வகையிலும் தற்போது இந்த ஏற்பாடானது செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் மட்டுமே 1000த்திற்கும் மேற்பட்ட மக்கள்கள் பங்கேற்கும் வகையில், மேலும் இந்த கட்சி நிர்வாகிகள் என 1500 பேர் பங்கேற்கும் வகையில் இந்த ஏற்பாடுகளானது தீவிரமான முறையில் நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக தான் இன்னும் சற்று நேரத்தில் இந்த நிகழ்வானது தொடர்ந்து நடைபெற உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக இந்த காவல்துறையினர் பாதுகாப்பு பணிகள் மற்றும் பல்வேறு நிகழ்ச்சி ஏற்பாடுகளும் தற்போது இந்த பகுதியில் தீவிரமான முறையில் நடைபெற்று வரும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
பரந்தூர் பசுமை வெளி விமான நிலையம் அமைவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து 900 நாட்களுக்கும் மேலாக அங்கு ஏகனாபுரம் கிராம மக்கள் போராடி வருகின்றனர். போராட்ட குழுவை தேமுதிக தலைவர் பிரேமலதா விஜயகாந்த், ந.த.க தலைவர் சீமான், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் ஆகியோர் சந்தித்த நிலையில் இன்று தவெக தலைவர் விஜய் 12 மணி முதல் 1 மணிக்குள்ளாக போராட்ட குழுவினரை சந்திக்கவிருக்கிறார். களத்திலிருந்து தகவல்களை பகிர்ந்தமைக்கு நன்றி லட்சுமணன்.